ஹாய் டீஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா சர்டிஃபிகேஷன். ஒரு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேஷன்னா என்ன, டிப்ளமோ சர்டிஃபிகேஷன்னா என்ன, ஒரு நார்மல் ட்ரைனிங் சர்டிஃபிகேஷனா என்ன, செமினார் சர்டிஃபிகேஷனா என்ன, இதை பற்றின நாலேஜை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ குறுகிய காலகட்டங்களில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, சர்டிஃபிகேட்டே வேணாம்னு சில பேர் சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் இருந்தால் தான் என்னால் வேலைக்கு போக முடியும்னு சில பேர் சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் இருந்தால் தான் லோன் வாங்க முடியும்னு சில பேர் சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் இருந்தால் தான் பார்லர் வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக்கா, என்னங்கக்கா விஷயம் இதெல்லாம், இதை கொஞ்சம் டீட்டெயிலாக எங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வாய்ஸ் நோட் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இருந்தாலும் சில பேர் கேட்டீங்க, சில பேர் கேட்காமலே மனசில் நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்னா என்ன, ஸ்டேட் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்னா என்ன, இன்டர்நேஷனல் சர்டிஃபிகேட்னா என்ன, இதை பற்றி டீட்டெயில்ஸ்க்கும் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கீங்க. அதாவது நம்ம இலவச வகுப்புகள்லையும் சரி, சீனியர்ஸ் குரூப்லேயும் சரி வாய்ஸ் நோட் கொடுத்துருக்கீங்க. இதுக்கான விடையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு முழு விளக்கம் தான் இந்த முழு விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் டிகிரியோ ஒரு ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருக்க ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஒரு முறையான சான்றிதழை நீங்கள் வாங்கிடலாம். ஆனால் டிப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு இன்ஸ்டியூஷனில் படிச்சீங்கன்னா தான் அது முறையான சான்றிதழாக இருக்கும். அதை தவிர்த்து செமினார் சர்டிஃபிகேட் அப்படின்னா என்னன்னா, ஒன் டே வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருப்பாங்க. செமினார்னாலே ஒரு அப்டேஷன் மட்டும்தான். அதில் வந்து உங்களால் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா, ஒரு தொழிலை ஏற்கனவே நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க, ஃபுல்லாக முழுசாக நீங்கள் க கற்றுட்டு இருப்பீங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அப்டேட்டை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான், அதுக்கு பேர் தான் செமினார். அதுவே ஒர்க் ஷாப் அப்படின்னா ஒரு விஷயத்த புதுசாக நான் கற்றுக்க போகிறேன், அந்த சப்ஜெக்டை மட்டும் நான் எடுத்து ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஒர்க் ஷாப். அதுக்கு தான் ட்ரைனிங் சர்டிஃபிகேட் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுப்பாங்க. டிப்ளமோ சர்டிஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னா, ஒரு சப்ஜெக்டை எடுக்கிறீங்க, இப்போ ஒரு பியூட்டிஷனாக இருக்கீங்கன்னா பியூட்டிஷியன் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் தெரிஞ்சுட்டு ஹேண்ட்ஸ் அண்ட் ப்ராக்டிஸோட ஃபுல் சர்வீசஸ் நீங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. அதாவது ஒரு தொழில் கல்வியை முழுசாக படித்து முடிச்சுட்டு ஒரு தொழில் செய்யறதுக்கு தகுதியானவர்ன்றதை நிரூபிக்கிறதுக்கு பேர் தான் டிப்ளமோ சர்டிஃபிகேஷன். அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேஷனை நம்ம சென்னை அழகில எப்பயுமே கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக கொடுத்துட்டு இருக்கோம். இருபது வருஷமா நம்ம சென்னை அழகி நிறுவனமாக இல்லாமல் ஒரு சென்னை அழகி பார்லர் வச்சிருக்க, ஒரு சலூன் வச்சிருக்கக்கூடிய சர்வீஸ் சென்டராக மட்டும்தான் இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு டுவெல் இயர்ஸாக நம்ம ஒரு நிறுவனமாக இருக்கோம். அந்த நிறுவனம்னா என்னன்னா, நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்க வரீங்களோ அந்த சப்ஜெக்டை முழுமையாக உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்து அதுக்கான முழுமையான எக்ஸாமையும் வச்சு அதுக்கப்புறம் சான்றிதழ் கொடுக்கறதுக்கு பேர் தான் ஒரு டிப்ளமோ கோர்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. இதை நீங்கள் எங்கள் நிறுவனத்தில் மட்டும் தான் கற்றுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய நிறுவனங்கள், பதிவு பெற்ற நிறுவனங்கள் இருக்குது, அங்கேயுமே நீங்கள் கற்றுக்கலாம். அதாவது கற்றுக்கிட்டு அதுக்கான முறையான சான்றிதழையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நீங்கள் சென்னை அழகியிலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நிறுவனத்திலையோ நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கான சான்றிதழ் வாங்குறீங்களா, அது எந்த அளவுக்கு யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான டிப்ளமோ சர்டிஃபிகேஷன் அப்படி, அதாவது ட்ரைனிங் சர்டிஃபிகேட்லையோ செமினார் சர்டிஃபிகேட்லையோ உங்களுக்கான எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருமே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு டிப்ளமோ சான்றிதழ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு போது, அதாவது six month, one year, two years வரைக்குமே உங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட் கிடைக்கும். அப்படி அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சான்றிதழ் இருக்கும், ஒரு மார்க் ஷீட் இருக்கும். நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கீங்களோ, என்ன சப்ஜெக்ட், மேக்கப் ஆர்டிஸ்டா அல்லது பியூட்டிஷனா, காஸ்மெட்டாலஜியா, என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான சான்றிதழும் அந்த சப்ஜெக்ட்டுக்கான தியரி ப்ராக்டிக்கலுக்கான மார்க் ஷீட்டும் இருக்கும். இப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு டிப்ளமோ சான்றிதழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த டிப்ளமோ சான்றிதழில் எந்த ஒரு நிறுவனம், அதாவது இப்போ நான் சென்னை அழகி இருக்கேன், நான் ஒரு கொளஞ்சி கிருஷ்ணா, என்னோட நேம் வந்து கொளஞ்சி கிருஷ்ணா, நான் இருக்கேன்னா நான் இதில் சைன் பண்ணியிருப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இதுதான் முதல் விஷயம். ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்கன்னா ஒரு இன்ஸ்டியூஷன்ல இருந்து கொடுக்குறாங்க, அந்த இன்ஸ்டியூட் ஓனர் இதில் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து டிப்ளமோ சர்டிஃபிகேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த நிறுவனத்தில் பதிவு செஞ்சிருக்காங்களோ அந்த நிறுவனம் தான் இந்த சான்றிதழை அப்ரூவல் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இதில் இருக்கும். நீங்கள் இந்த சான்றிதழ் இருக்குன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எதுக்காக அப்படின்றதையும் உங்களுக்கு முழு விளக்கங்களோட நான் சொல்றேன். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்றது ஒவ்வொரு மாணவிகளுக்கும் டிப்ளமோ எக்ஸாம் எழுதுற அத்தனை மாணவிகளுக்கும் இருக்கும். நம்ம சென்னை அழகியில் எழுதுறவங்களுக்கு இந்த சான்றிதழ் தான் தரும். இல்லை நீங்கள் வேறு நிறுவனத்தில் எழுதிருக்கீங்க, இல்லை வேறு நிறுவனத்தில் படிச்சிருக்கீங்கனாலும் சேம் இதே மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு டிப்ளமோ சான்றிதழ். நிறுவனங்கள் தான் மாறுபடும் ஒழிய சான்றிதழ்கள் மாறுபடாது. சான்றிதழ்களுடைய மாறுபடுமான்னு கேட்டீங்கன்னா சான்றிதழ்களுடைய நேம், அதாவது நிறுவனத்தினுடைய நேம் மாறுபடும், லோகோ மாறுபடும், உங்களுக்கான ஃபாண்ட் இந்த மாதிரி மாறி இருக்கும் ஒழிய இதுதான் ப்ராசஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் ஷீட். மார்க் ஷீட்னா என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்க, மேக்கப் ஆர்டிஸ்டா, காஸ்மெட்டாலஜிஸ்டா, இல்லை அஸ்தட்டிஷனா, அந்த மாதிரியான என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் இருக்கும். இதில் இருக்கு பார்த்தீங்களா தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் அது இருக்கும். இது உங்களுக்கான ஒரு நேம், இதாவது உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேம், எந்த நிறுவனத்தில் நீங்கள் படிச்சிருக்கீங்க, அதாவது Chennai Azhagi international beauty training academy இதில் நீங்கள் படிச்சிருக்கீங்க, என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கு பாருங்க, Diploma in skin care, hair care and makeup artist அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் வியூ பண்ணுறேன், இதை பாருங்க. இது இப்படி இருக்கும். ஆனால் இதில் என்னுடைய சைன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா என்னுடைய சைன் இருக்காது. என்னுடைய சைன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சைன் இது கிடையாது, என்னோட சைன் இருக்காது. ஏன்னா நான் ஒரு நிறுவனத்தில் டைஎஃப் எடுத்திருக்கேன், அந்த நிறுவனத்தின் உதவியோட தான் உங்களுக்கு நான் டிப்ளமோ கொடுக்குறேன். அதே போல தான் எந்த ஒரு சிறிய நிறுவனங்களும் வேற ஒரு பெரிய நிறுவனத்தோட டைஎஃப் எடுத்து உங்களுக்கு சான்றிதழ் தருவாங்க. அப்ப எந்த நிறுவனத்துல டைஎஃப் எடுத்திருக்காங்க, அந்த பெரிய நிறுவனம் இருக்காங்களா, அந்த நிறுவனத்தோடைய ஹெட் ஆஃபீஸோடைய சைனும் ஹெட் ஆஃபீஸோடைய அட்ரஸும் இங்கே இருக்கும். ஏன்னா தனி நபர்கள் அங்கே போயிட்டு சான்றிதழ் வாங்க முடியாது. எங்களை மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷன்ல படிச்சு தான் அந்த நிறுவனத்துல சான்றிதழ் வாங்க முடியும். இப்போ ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா இதெல்லாம் ஒரு அவேர்னஸ். நீங்க நிறைய வந்து சான்றிதழ் வாங்குறீங்க, சான்றிதழ் வந்து உண்மையானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த சான்றிதழை நீங்க எடுத்துட்டு போயிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லயோ எம்எஸ்எம்ஐலயோ பதிவு பண்ணும்போது பதிவு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து உண்மையான சான்றிதழ். ஒருவேளை அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவு எடுத்துக்கல அப்படின்னும் போது இதுல ரிஜிஸ்டர் நம்பர் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதனால நீங்க எந்த இடத்துல படிக்கிறதா இருந்தாலும் எங்க நிறுவனத்துல தான் படிங்க அப்படின்னு நாங்க எப்பயுமே சொல்றது கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷன்ல தான் நீங்க படிக்க போறீங்க, அந்த இன்ஸ்டியூஷன் உங்களுக்கு முறையான சான்றிதழ் தருதா அப்படின்னு பாத்துக்கோங்க. ஓகே, இதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு இந்த certificate முக்கியமா?
அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சான்றிதழ் யாருக்கு முக்கியம், யாருக்கு முக்கியம் இல்லை அப்படின்றத நம்ம முழுசா பார்க்கலாம். யாருக்கு முக்கியம்? ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோ, மெஹந்தி ஆர்டிஸ்டோ, சாரி டிராபிஸ்டாவோ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் இருந்தால் மட்டுமே போதும், நீங்கள் அந்த தொழிலை தொடங்க முடியும், அந்த தொழிலை செய்யவும் முடியும். அதே சமயம் ஒரு skin and hair care clinic வச்சிருக்கீங்க, அதாவது கிளினிக்னு சொல்லணும்னா ஒரு சலூன் வச்சிருக்கீங்க, ஒரு பார்லர் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃபேஷியல் பண்ணுவீங்க, பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுவீங்க, ஹேருக்கு தேவையான ஹேர் கலரிங்கு, ஸ்பா பண்றது, ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்திங் பண்றது, இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க. அப்ப ஒரு டாக்டருக்கு அடுத்து ஒரு ஸ்கின்னை தொட்டு வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த சான்றிதழ் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவை அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட்டே இல்லாமலே நீங்க படிக்கலாம், நீங்க எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்களா? யாருக்கு அதை சொல்றாங்கன்றதை யோசிங்க. மேக்கப் ஆர்டிஸ்டோ, பியூட் மெஹந்தி ஆர்டிஸ்டாவோ, சாரி டிராபிஸ்டாவோ இருக்கீங்க அப்படின்னும் போது, ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து என்ன பண்ணாது, உங்களுக்கு சாரி கட்டாது, மெஹந்தி போடாது, எதுவுமே பண்ணாது, அதெல்லாம் தேவையில்லை, நீங்களே அதை எடுத்துக்கலாம். ஒரு பிரிண்டட் சர்டிஃபிகேட் இருந்தா கூட போதும் அந்த சர்வீஸை நீங்க பண்றதுக்கு, சரிங்களா? ஆனா ஒரு ஸ்கின்னை தொட்டு நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் saree draping, mehndi artist, makeup ஆர்டிஸ்ட்க்கு certificate தேவையில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவையில்லை அப்படின்னு முழுசாவும் நம்ம சொல்லிட முடியாது. ஒரு இப்போ நான் என்ன ஒரு சென்னை அழகின்னு ஒரு நிறுவனம் இருக்கு, இந்த நிறுவனத்துல நான் ஒரு டீச்சரை அப்பாயின்மெண்ட் பண்றேன், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பர்சனை நான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன எதிர்பார்ப்பேன்? என் முன்னாடி வந்திருக்க இன்டர்வியூக்கு வந்திருக்க ஒரு பொண்ணுகிட்ட நீ எங்க படிச்சீங்க, என்ன படிச்சீங்க, நீங்க படிச்சிருக்கீங்களான்னு கேட்டா நான் இங்க படிச்சிருக்கேன் அங்க படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. வாயால வடை சுட்டா போதுமா? நான் படிச்சிருக்கேன்றதுக்கான அத்தாட்சி என்ன? அதுதான் சான்றிதழ். அப்ப அது சான்றிதழ்ன்றது ரொம்ப முக்கியம். ஆனா அது கவர்மெண்டா, ஸ்டேட் கவர்மெண்டா, சென்ட்ரல் கவர்மெண்டா, இன்டர்நேஷனலான்றது அவசியம் தேவைப்படாது. யாருக்கு? சாரி டிராப்பிங்க்கோ அல்லது மெஹந்தி ஆர்டிஸ்ட்க்கோ மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கோ அது தேவைப்படாது. ஒரு நிறுவனத்தில் படிச்சிருக்கேன்றதுக்காக தான் ஒரு சான்றிதழுக்கான ஒரு அத்தாரிட்டி. அதுக்கு நீங்க டிப்ளமோ தான் படிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனா ஒரு கவர்மெண்ட்ல நீங்க ஒர்க் பண்ண போறதுக்கு டிப்ளமோன்றது ரொம்ப அவசியம். ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த சான்றிதழை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் ஸ்கின் அண்ட் ஹேர் கேரை நீங்க தொட்டு ஒர்க் பண்றீங்க அப்படின்னும் போது இந்த சான்றிதழ் அவசியம். நீங்க ஒரு சலூன் ஓப்பன் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. குருஜி, நான் ஒரு சலூன் ஓப்பன் பண்ண போறேன், எனக்கு எந்த மாதிரி சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான விடையும் மற்ற எல்லாருக்கான விடையும் தான் இது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து ஒரு பார்லர் வைக்க போறேன், சின்னதாக தான் வைக்க போறேன், அந்த பார்லருக்கு எந்த மாதிரி சர்டிஃபிகேட் நீங்க கொடுக்குற அந்த த்ரீ மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட்டே போதுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கான விடையை நான் நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்றேன். த்ரீ மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட்ன்றது என்கிட்ட நீங்க படிச்சிருக்கீங்க, என்கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க, என்கிட்ட முடிச்சிட்டீங்கன்றதுக்கான சான்றிதழ் மட்டும்தான். ஆனா நீங்க ஒரு சலூன் ஓப்பன் பண்றீங்க அப்படின்னா, ஒரு பார்லர் ஓப்பன் பண்றீங்க, வீட்டிலே வச்சிருக்கீங்க, இல்ல சின்னதா வச்சிருக்கேன், பெருசா வச்சிருக்கேன், எந்த ஒரு யோசனையும் யோசிக்காதீங்க. ஒரு டிப்ளமோ படிச்சுட்டு ஒரு சலூன் ஓப்பன் பண்ணுங்க, பார்லர் ஓப்பன் பண்ணுங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு ஸ்கின்னை தொட்டு நீங்க ஒர்க் பண்றீங்க, ஹேர் தொட்டு ஒர்க் பண்றீங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ் டிவிலையும் இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லையுமே நீங்க பாக்குறீங்க. அப்பெல்லாம் ப்ராப்ளம்னு வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியாக உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ண தான் போவாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரும்போது அந்த கவர்மெண்ட் கம்ப்ளைண்ட் எங்க போகும்? கவர்மெண்ட் கிட்ட தான் போகும். அந்த கவர்மெண்ட் வந்து உங்களை கேள்வி கேட்கும்போது, சார் இங்க பாருங்க, நான் படிச்சுட்டு தான் வந்து ஒர்க் பண்றேன், என் மேல எந்த மிஸ்டேக்ஸுமே கிடையாது, நான் ப்ராப்பராக தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்னுடைய சலூன் ஃபுல்லாக சர்ச் பண்ணிக்கோங்க, எக்ஸ்பீரியன் எக்ஸ்பீரியன் ஆன ஒரு ப்ராடக்ட் வச்சோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நபரும் நான் ஒர்க் பண்ண கிடையாது, என் மேல எந்த தவறும் கிடையாது. அவங்க ஆல்கஹால் அருந்திருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்களா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு எங்களை நீங்க கேள்வி கேளுங்க. மனதைரியத்தோட பேச முடியும் அப்படின்னா எந்த இடத்துல பேச முடியும்னா, நீங்க ஒரு டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு முறையான சான்றிதழ் வச்சிருந்தா மட்டும்தான் உங்களால தெளிவாகவும் ஒரு எப்படி சார் ஒரு கான்ஃபிடென்ட்டோடையும் பேச முடியும். இல்லைன்னா பேச முடியாது. உங்ககிட்ட சாதாரண certificate, செமினார் சர்டிஃபிகேட்டும் யார்கிட்ட பத்து நாள் பதினஞ்சு நாள் படிச்ச ஒரு certificate தான் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது என்ன பண்ண முடியாது, உங்களால சொல்ல முடியாது. அப்ப நீங்க ஒரு நார்மல் இன்ஸ்டியூட்ல கூட சூப்பரா சொல்லி தருவாங்க, அவங்க கூட நீங்க படிச்சுக்கோங்க. ஆனா ஒரு டிப்ளமோ சான்றிதழ் அப்படின்றது ரொம்ப அவசியமானதுன்றதை தெரிஞ்சு இப்ப நீங்க நிறைய பேர் என்ன பண்றீங்க, ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்டை தேடி தான் நீங்க போறீங்களோ ஒழிய உங்க ஊர்லயே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பியூட்டிஷியன் இருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க. அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு பெஸ்டான பியூட்டிஷியன் யாரு, அவங்கள தேர்ந்தெடுங்க, அவங்க கிட்ட ப்ராக்டிஸ் எடுங்க. அப்படி நீங்க ப்ராக்டிஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஏ டு இசட் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இங்க இருந்து வெளியூர்ல போயிட்டு ஒன் மந்த் தான் படிக்க முடியும். இப்போ நீங்க என்கிட்டயே வரீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், என்னோட பிசினஸ் பாதிக்குன்றதுக்காக நான் பேசாம இருக்க முடியாது. நீங்க என்கிட்டயே வரீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் தான் தங்கி படிக்க முடியும், சரிங்களா? அந்த ஒன் மந்த்ல உங்களால எவ்வளவு படிக்க முடியும்? ஆனா உங்க ஊர்லயே உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய, இன்னைக்கு எல்லா ஊர்லயும் பியூட்டிஷியன் இருக்காங்க, எல்லா ஊர்லயும் அகாடமி இருக்கு, எல்லா இடத்துலயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பியூட்டிஷியன்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் படிங்க. உங்க உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட போய் படிங்க. அவங்க கிட்ட நீங்க படிச்சுட்டு உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக மட்டும் வெளியே போங்க அப்படின்றது இது என்னுடைய கருத்து. இது யாருக்காவது வருத்தம் அளிக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்ன நான் என்னையே தாழ்த்தி தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இவ்வளவு தூரம் என்கிட்ட டிராவல் பண்ணி இங்கே தான் வந்து படிக்கணும் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். உங்க ஊர்லயே நல்லா படிங்க, உங்க ஊர்லயே எக்ஸ்பீரியன்ஸ் பியூட்டிஷியன் இருக்காங்க, அங்க படிச்சு முடிச்சுட்டு நீங்க உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு என்னோட ஸ்பீச் பிடிக்குது, என்னோட கிளாஸ் பிடிக்குதுன்னா ஒர்க் ஷாப்புக்கு வாங்க. ஆனா டிகிரியோ டிப்ளமோவோ படிக்கிறதுக்காக அவ்வளோ தூரம் தேர்ந்தெடுத்து நீங்க வரணுன்ற அவசியம் கிடையாது. உங்க ஊர்ல ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்கிறதுக்காக கூட என்கிட்ட வரலாம், எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிறதுக்காக என்கிட்ட வரலாம், அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக என்கிட்ட வரலாம். ஆனா அப்டேட்டும் எக்ஸ்பீரியன்ஸும் யாருக்கிட்ட கிடைக்கும்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் பியூட்டிஷியன். அது உங்க ஊர்லயே பத்து பதினஞ்சு கூட இருக்கும், நூறு கூட இருக்கும். ஆனா அதுல யார் பெஸ்டானவங்க, இன்ஸ்டாகிராம்ல ரீல் போறவங்களாம் பெஸ்டானவங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்க ஊர்ல நல்லா ஸ்பீச் பண்றவங்க இருப்பாங்க, விளம்பரம். ஆஹ் இப்ப என்னோட ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரும் என்கிட்ட படிச்சிருக்காங்கன்னா அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட் சூப்பரா சொல்லி தராங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த பியூட்டிஷியன் கிட்ட நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. உங்களால சூப்பரா உங்களுடைய சலூனை ஹேண்டில் பண்ண முடியும். ஓகே, மீண்டும் ஒரு முறை ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். சர்டிஃபிகேஷன் யாருக்கு உபயோகம் அப்படின்னா, ஒரு சலூன் வைக்கக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா யோசிக்காம டிப்ளமோ படிச்சு முடிச்சுட்டு, அதாவது மேக்கப் ஆர்டிஸ்டோ, மெகந்தி ஆர்டிஸ்டோ, அல்லது ஒரு பியூட்டிஷியன்ஸோ, காஸ்மெட்டாலஜிஸ்டோ, அழகியல் நிபுணராக இருக்கக்கூடிய எஸ்தட்டிஷியன்ஸோ யாரா இருந்தாலும் பயம் இல்லாம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட ஒரு டிப்ளமோ கோர்சஸை முடிச்சுட்டு சலூன் வைங்க. அப்ப நீங்க யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், உங்களுக்கு சில விஷயம் தெரியாம இருக்கும். அப்ப அவங்க உங்களை மதிக்காம கூட போகலாம். அப்ப நீங்க எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு தான் நான் சலூன் வைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா, ஓரளவுக்காவது நாலேஜ் எடுத்துட்டு நீங்க சலூன் வைக்கிறீங்க, பார்லர் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் வந்து ரொம்ப சூப்பரான ஸ்டாஃபா இருப்பாங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு சொல்லித்தர முடியும், அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத விஷயத்த நீங்க சொல்லித்தர முடியும். இது ஒரு விஷயம். உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ்னு ஒன்று வரும்போது கண்டிப்பா இந்த சான்றிதழ் உங்களை கை கொடுக்கும், உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஒரு விஷயம். நான் இதை படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்துல போயிட்டு ஒர்க் கேட்க போறீங்க அப்படின்னாலும் இந்த சான்றிதழ் தான் உங்களுக்கு உதவும். அது முறையான சான்றிதழா எப்படி கண்டுபிடிக்கணும்ன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்ச ஒரு முறையான சான்றிதழா இருந்தா ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கும். நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான மார்க் ஷீட் இருக்கும். உங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை உங்களுடைய போர்டில் கட்டாயமாக போடுங்க. என்கிட்ட தான் நீங்கள் பியூட்டிஷியன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே என்ன இருக்கும், இந்த சர்டிஃபிகேஷனில் ரிஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் ரிஜிஸ்டர் நம்பர் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி வெரிஃபிகேஷன் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் உங்கள் நேம், எந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, எத்தனை மாதம் படிச்சீங்கன்னு முதற்கொண்டு அது வரும். அதையும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இதை உங்கள் போர்டில் உங்கள் நேமுக்கு பின்னாடி, அதாவது மேலே உங்களுடைய பார்லர், நான் சென்னை அழகின்னு போட்டிருக்கேன்னா கீழே கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கா, அந்த என்னோட எல்லா போஸ்டர்லையும் இருக்கும். அதே போல் நீங்களும் இந்த நம்பரை போட்டுக்கலாம். அப்போ இந்த நம்பர் நீங்கள் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது முறையாக படிச்சுட்டு தான் நீங்கள் சலூன் வச்சுருக்கீங்கன்றத அந்த போர்டுலேயே நீங்கள் காமிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்டிஃபிகேஷனை கலர் ஜெராக்ஸ், அதாவது கலர் பிரிண்ட்டு, ஃபோட்டோ ஃபோட்டோ ஸ்டுடியோவில் கொடுத்தீங்கன்னா கலர் பிரிண்ட்டு சூப்பராக அழகாக போட்டு தருவாங்க. இதில் எந்த ஃபாண்ட்டுமே மாறாமல் கிளாரிட்டி குறையாமல் வரும். அதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் உங்களோட பார்லரில் உள்ளார என்ட்ரன்ஸில் வைங்க. எதுக்காக என்ட்ரன்ஸ்லாம், ஒரு கஸ்டமர் உள்ளார நுழையும் போதே நீங்கள் படிச்சுட்டு தான் ஒரு கிராஜுவேஷன் வாங்கியிருப்பீங்க, எந்த ஒரு இன்ஸ்டியூட்லையாவது படிச்சதுக்கான certificate வாங்கியிருப்பீங்க, அந்த ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சே ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா வச்சே ஆகணும்னு கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் வச்சிங்க அப்படின்னா உங்கள் கிளைண்ட் உள்ளார வரும்போதே நீ படிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணுறன்றதை அந்த certificate பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ்லாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. இதனால ஏதாவது மிஸ்டேக் ஆகுமா, நீங்கள் நல்லா பண்ணுவீங்களா அப்படின்னு, அதாவது வெளியூர்லேருந்து வர ஒரு கிளைண்ட்டாக இருப்பாங்க, திடீர்னு உங்கள்கிட்ட ஒரு ஃபேஷியல் பண்ணிக்கிறதுக்காக வருவாங்க. அவங்க முன்னாடி வரும்போதே என்ட்ரன்ஸில் அதெல்லாம் இருக்கும்போது ஓ அவங்க நல்லா படி படிச்சுட்டு தான் இந்த இடத்துல வந்திருக்காங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் அந்த கஸ்டமருக்கு அது கொடுத்துருது. அந்த அந்த certificate வந்து அவங்கக்கிட்ட பேசுறது முன்னாடியே, அதுக்கப்புறம் தான் உங்ககிட்டயே அவங்க பேச வராங்க. அப்போ வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் என்ன இருக்குன்னா, உங்ககிட்ட என்ன கேட்காது, நீங்கள் நல்லா பண்ணுவீங்களா, எனக்கு ஸ்கின் எதுவும் அலர்ஜி ஆகாதுல்ல அப்படின்ற கொஸ்டின்லாம் உங்ககிட்ட அவங்க கேட்காம பார்த்துக்கிறது எதுனா இந்த certificate முன்னாடியே அது உங்ககிட்ட பேசிடும். அதனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பியூட்டிஷனாக இருக்கீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேஷனை ஃப்ரேம் பண்ணி முன்னாடி வைங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை உங்களோட போர்டில் போடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு மு முக்கியமான சொல்ல வருது, தமிழில் நேம் வைங்க. அந்த தமிழில் வைக்கிற நேம் வந்து கஸ்டமருடைய மைண்டில் போயிட்டு ஸ்ட்ராங்காக நிற்கும், ஈஸியாக நீங்கள் ரீச் ஆவீங்க. அப்போ இங்கிலீஷ்லாம் வைக்கக்கூடாது, இங்கிலீஷில் வச்சவங்களாம் தப்பாலாம் நான் சொல்ல வ வரலை. நான் சொல்ல வர்றதுன்னா, இப்போ நான் சென்னை அழகின்னு இருக்கிறதுனால நான் சீக்கிரமாக எல்லார் மனசுலையும் வாயில நுழையிற மாதிரி ஈஸியான ஒரு நேமாக இருக்குது, அந்த மாதிரி வைங்க. உங்கள் பிஸ்னஸை இன்னும் சீக்கிரமாக ரீச் பண்ண முடியும் அப்படின்றது தான். மற்றபடி இங்கிலீஷில் நேமே வைக்கக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல வரல, தமிழில் இருந்தால் இன்னும் ரீச் ஆகும் அப்படின்றது தான்.